தமிழ்நாட்டில் சீமான் தலைமையில் இயங்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம் என்று
ஆமா
திருச்சி எஸ்பி வருண்குமார் பேசியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார், என் மூஞ்சி ஒரு மூணு செகண்ட் உத்து குறு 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 குருன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
We effect an arrest, we find out who is behind it. He belongs to a Tamil chauvinist organization called uh, Nam Tamilar Katchi. They have roots all over the world. They have uh, sympathizers all over the world.
Sir, சும்மா மிரட்டிட்டு விட்டுருவீங்களா சார்? ஏய், சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய், என்னது இது?
சரி, மோதுறதுன்னு ஆயிருச்சு, மோதுவோம் வா.
உன்னை யாரா அடிப்பான்?
அதுவும் ஆல் இந்தியாவில தேர்ட் ரேங்கா பாஸ் பண்ணி போயிருக்காப்ல. அவரை போய் நீ வேலையை விட்டுட்டு இறங்கி வா, என் கூட சண்டை போட, ரோட்டுக்கு வா, சண்டை போடணும், என்ன பைத்தியமாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ நீ? என்ன என்ன பண்ணிடுவ நீ?
இல்லனே, நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு? ஒரு தாய் புள்ள ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டான் பாக்குறவன் என்ன நினைப்பான்? அசிங்கமா நினைக்க மாட்டான்? என்னண்ணே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா பழகிட்டு என்ன அப்படி
என்ன பண்ணுவேன்னு சொல்லு.
சரி, இங்க வா, நான் கூப்பிடுறேன் வா.
எதுக்கு
உன்னை தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு?
திருப்பி நான் ஒண்ணு கேக்குறேன், நீ அவ்வளவு தெம்பு திராணி துணிவு உள்ளவனாக்கா என்கிட்ட யூடியூப் ப்ரொடக்ட்ல ஒரே ஒரு பெட்டி சீமான், ஒரே ஒரு பெட்டி சைமன் தரணும்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன். நீ லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு.
ஆஃப்டர் நீ ஒரு ஐபிஎஸ்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபினா ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ். ஐபிஎஸ் உனக்கு அவ்வளவு ஈஸியா போச்சு அவனுக்கு.
காலேஜுக்கு போக சொன்னா
கல்லு கல்லு தெரிஞ்ச பயணி வந்துட்டு ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ் உனக்கு.
ஏண்டா அரக்காடு ரவுசர் பையா, காலையில எழுந்திருச்சா ஒரு சிங்கிள் டீக்கு ஊற மூணு சுத்தி சுத்தி வரையாடா. உனக்கெல்லாம் ஒரு கௌரவம், ஒரு நாணயம். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு வெத்தலை பாக்கு போட்டு மூஞ்சில் துப்பிடுவேன். போடா.
கல்லூரி வாசல்ல கல்லு கடை வச்சு பார்த்திருக்கீங்களா? நாங்க நானும் எங்க அண்ணன் படிச்ச கல்லூரியில தான் போவோம். வகுப்புக்கு ஒரு பதிவேட்டை கொடுப்போம். ரெண்டு பேர் வருவோம், நாலஞ்சு பேர் பத்து பேர் நண்பர்கள். கல்லை குடிப்போம், நேரா பரம் குடி போவோம், புரோட்டா திம்பம், படம் பார்ப்போம், திருப்பி வருவோம்.
நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கலாமா?
முதல்ல உன் தாய்மொழி எது? உன் தாய்மொழி எது? நீ முதல்ல நீ சொல்லு.
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன். யாரா நீ?
அதாவது தமிழ்நாட்டிற்குள் மட்டும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இந்திய அளவில் கேவலப்பட்டு அசிங்கப்படுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
ஏண்டா டேய், இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
ஐபிஎஸ் அதிகாரி திருச்சி எஸ்பி வருண்குமார் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய செக் வைத்திருக்கிறார். இது வந்து நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்படுமா அப்படிங்கிற அளவுல போய் இன்னைக்கு நிற்கிறது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கிய இங்க.
எப்ப தலைவரான? எந்த கட்சிக்கு தலைவரான?
கட்சியில வேண்டாம், நாங்களா எடுத்துக்கிறது.
ஓ,
நீங்களே நினைச்சா தலைவர் ஆயிக்கிறது.
ஒருவேளை அப்படி நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்பட்டால் சீமான் நிலைமை என்ன ஆகும்?
சொன்னா என்னடா நடக்கும்?
அவரால் திறன் நிதி வசூலிக்க முடியுமா?
சோத்துக்கு பிச்சை எடுக்கணும், பல குப்பத்தட்டிகளை எச்சியில கிடைக்காம சுரி நாய்க்குடைய வெறி நாய்க்குடைய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
சொகுசு காரில் பயணிக்க முடியுமா? ஈசிஆர் வீட்டுல இருக்க முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அப்ப நீங்க வந்து அதுக்கே செக் வைக்கிற மாதிரி போகும்போது நாளைக்கு ஒருவேளை அந்த கட்சியை கலைச்சிட்டாங்கன்னு வைங்க,
தானா கலைஞ்சிரும். எது?
அவருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பாட்டுக்கு பில் ஆகணும் உங்களுக்கு தெரியுமா சார்?
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
பில்லு சார் ஆமக்கறி கேட்பார் சார், ஆமை குஞ்சு அவிச்சு கேட்பார், உங்களால கொடுக்க முடியுமா?
என்ன ராமு தேடுறீங்க?
இந்த ஆமை குஞ்சு அவிச்சு வச்சிருக்கீங்களே.
பூனை குஞ்ச பொரிச்சு வச்சிருக்காங்க.
வழக்கெடுப்பியா? சரி, இந்த அதிகாரம் இந்த காய் சட்டில எத்தனை வருஷம் இருப்ப? இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா? இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா? அதுக்கப்புறம்
முதல்ல ஒன்னா காப்பாத்தி கடி.
நீ சொல்லிட்டு இருக்கிற நான் நீ முப்பது வருஷம் இருப்ப, நான் அறுபது வருஷம் இருப்பேன்னு. அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாண்டி நீ தாங்குவேனே தெரியாது.
தெரியாம போன தூக்கணத்துக்கு தவசமே பண்ணிருவாங்க போல இருக்கு.
இறங்கித்தானே தம்பி ஆகணும். கீழே
கீழே இறங்கிதான் ஆகணும்னா என்ன பொருள்? வந்தா என்ன பண்ணிடுவ நீ?
அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, உங்களுக்கு எனக்கு பிரச்சனை தான் சொல்லுங்க, உங்க காலில் வேணா வந்துடுறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு ஊருக்காரங்க நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க.
எஸ்பியாக இருக்கக்கூடிய ஒரு ஆபீசரை பார்த்து நீங்க பிச்சைக்கார பைய, நீ அவரை பார்த்து அந்த வார்த்தையை பயன்படுத்துற. ஆனா உண்மையான பிச்சைக்காரன் யாருன்னாக்க சீமான் தான் பிச்சைக்காரன்.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
பிச்சைன்னு நீ ஏன் நினைக்கிற? போலீஸ்காரங்களுக்கு எல்லாம் பொதுமக்களா சேர்ந்துற அன்பளிப்பு நினைச்சுக்க, வெறித்தனமா உழைக்கிற நமக்கு வியாபாரி எல்லாம் சேர்ந்துற வெகுமதி நினைச்சுக்க.
சைமன் லிட்டரலா பிச்சைக்கார பையன் அவன்.
பிச்சை தான் எடுத்துக்கிறேன், சத்தியமா சொல்றேன், பிச்சை எடுத்தா வாழ்றேன், வெளியில சொல்றது இல்ல. கௌரவ பிச்சை தான். ஏ பத்தாயிரம் போட்டு விடுறா டேய், மச்சான் சுந்தர்சிக்கு போடுவேன், ஒரு லட்சம் கொடுத்து கொடுப்பாரு, காசு கொடுத்துருந்தா ஒரு லட்சம் கொடுப்பாரு. அதாவது யார்கிட்ட பேசுவேன், இப்ப தம்பி அண்ணன் ஏதாவது செலவு காசு கொடுத்துருவேன். இன்னைக்கு தானே எனக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எனக்கு காசு இல்லை, செலவுக்கு ஏதாவது கொடுத்துருந்தேன் அப்படின்னு. இருப்பா அந்த அனுப்பிடுறப்பா தம்பி அனுப்புறா அப்படின்னு.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
நீ டெபாசிட் வாங்கவே வக்கு இல்லாத திராணி இல்லாத
பதினாலு வருஷமா கட்டுத்தொகையை விட்டு கொடுப்பது மட்டுமே ஒரே கடமை, ஒரே குறிக்கோள்.
அப்படி இருக்கிற நீ ஒரு தடவை கூட கட்டுத்தொகையை வந்து திரும்ப பெறாத ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து ஒரு எஸ்பியை பார்த்து பிச்சைக்கார பையன் அப்படின்னு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முன்னாடி சொல்றேனாக்கா,
கான்ஸ்டபிள் அவனை என்கவுண்டர் பண்ணியா?
என்கவுண்டரா? உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன்டா, இருடா இருடா.
டேய் டவுசர் போடா, சுற்ற போறாங்க.
டெபாசிட் வாங்காத பொழுதே ஒரு எஸ்பியவே பார்த்து நீ இந்த அளவுக்கு பேசுற, தரக்குறைவா இழிவான சொற்களை பயன்படுத்தி பேசுறேன்னா, ஆட்சி அதிகாரம் போயிருச்சுனாக்கா உனக்கு எதிராக பேசினவங்களே என்னென்னலாம் பண்ணுவேன்.
நடக்கிறத பேசு.
விக்னேஷ்னு ஒரு பையன் மன்னார்குடியில இருந்து அந்த காவிரி நதிநீர் பிரச்சனையில அந்த போராட்டத்துல தீ குளித்து இறந்து போன ஒரு பையன்.
தீ குளித்து
அந்த பையனுக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லி அதுக்கு ஆட்டையை போட்டு பல கோடி ஆட்டையை போட்டு இவங்க வாரி வளைச்சு வாயுல போட்டு.
ஏன்டா இப்படி திருடி பொழிக்கிறிய?
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
இதோட அம்மா.
இந்த மாதிரி ஆபாச தாக்குதல்கள் பண்றாங்க, ஆபாசமா பேசுறாங்க, மரியாதை குறைவாக எஸ்பின்னு கூட பார்க்காம எங்க வீட்டு பெண்களே பேசுறாங்கனாக்கா அப்ப அந்த பொதுமக்களை என்னவெல்லாம் சொல்லி மிரட்டியிருப்பானுங்க. என்னவே இப்படி மிரட்டுறாங்கனாக்கா அந்த பொதுமக்களை என்னவெல்லாம் சொல்லி மிரட்டிருப்பாங்க, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
ஆனால் இன்னொரு புறம் நேரடியாக எஸ்பி வருண்குமார் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவரையும் அவரது குடும்பத்தாரையும் உலகத்தின் எந்த மூலையில இருந்தாலும் நாங்க தேடி வந்து உங்களை கொல்லுவோம் அப்படின்னு கொலை மிரட்டல் விடுகிறாங்க.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா.
எப்படி
ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு. You are a great man.
ஐயா ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா?
மண்ட பத்திரம் நான் சொன்னேன், ராஸ்கல்.
சோ இவ்வளவும் பேசி இவ்வளவுக்கும் காரணமா இருக்கிற சாட்டை துரைமுருகன் தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் சூத்திரதாரி.
சோலி முடிச்சு.
திருச்சி எஸ்பி வருண்குமார் மீது டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு புகார் மனுவை அனுப்பியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி.
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்ட. சரி சரி, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணப்படாது. கூட இருக்க பசங்களை எல்லாம் கூட்டி வந்து என் பேக்கரியில வேலைக்கு சிறப்பாரு. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.